Aishwarya, நீங்க இந்த திரைப்படத்துல ஒரு வேற ஒரு ஆக்சென்ட், ஒரு டயலெக்ட்ல பேசுறீங்க. What is your role? நீங்க ஆல்ரெடி மக்கள் மத்தியில ஒரு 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 பிரில்லியன்ட் பெர்ஃபார்மரா பேர் வாங்கியிருக்கீங்க. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்துல மணி சாரோட ஒர்க் பண்றதும், எஸ்பெஷலி இந்த எந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன லைக் சம் கொஞ்சம் இன்சிடென்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னோட கேரக்டர் பற்றி சொல்கிறேன். சினிமானா அப்படி சினிமாவில் நடிக்கணும், சினிமாவில் வந்து பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படி எல்லாம் விட எப்போவுமே வந்து ஓகே நல்ல ஆக்டராக ஆகணும், நல்ல பெர்ஃபார்மராக இருக்கணும், மணி சார் படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து சின்ன வயசுலேருந்து பயங்கரமாக இருந்தது. அப்போ எப்படின்னா ஜிம்முக்கு போகும்போது பிளாங்க் இருக்குல்ல, அது பிளாங்க் வந்து ஒரு 1 மினிட் அது தாங்காது, உடம்பு தாங்காது. 1 மினிட் பண்ணிட்டு வந்தால் மணிரத்னம் சார் படம் எனக்கு வந்துடும். அப்புறம் வந்துட்டு இன்னொரு வேற ஏதாவது எக்ஸாம்ஸ் நல்லா எழுதுனா மணிரத்னம், அந்த மாதிரி ஒரு பேஷனட்டாக இருந்தால். அப்புறம் எல்லா இன்டர்வியூஸ்லையும் I want work with Mani Ratnam sir, I want work. Suhasini ma'am எங்கே பார்த்தாலுமே மேம் கொஞ்சம் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன் please, work with Mani Ratnam. So Mani sir வந்து என்னை ஃபர்ஸ்ட் கால் பண்ணும்போது அதித்தியோட டப் வாய்ஸ்க்கு டெஸ்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகே, அப்புறம் second time he met me for something else. Third time கூடும்போது I never expected என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு he actually told me the script and he told me the thing that you're going to do அப்படின்னும் போது I was like, sir நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. So thank you Mani sir. And இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்காக I'm very very happy. Actually I play a Sri Lankan ஈழத்தமிழராக நடிச்சிருக்கேன்.
லவ்லி.
ஸோ அந்த ஆக்சென்ட்க்கு எல்லாமே வந்து அண்ட் எல்லா படத்துலேயும் வந்து மேக்கப் இல்லாமல் இல்லைன்னா ஹாஃப் சாரி போட்டு இல்லைன்னா சாரி போட்டு ஆண்டிப்பட்டி கூட மேலே கூட அப்படியே முடிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சூப்பர் மேக் ஓவர், பயங்கரமாக என்ன பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இல்லை, ஆக்சுவலாக வேறு யாரோ மாதிரி இருக்குது. காஸ்டியூம்லேருந்து லுக்லேருந்து ஏக்கா அவங்க பண்ணியிருக்காங்க காஸ்டியூம். சந்தோஷ் சிவன் சார் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக காமிச்சிருக்காங்க ஒவ்வொரு ஃப்ரேமுமே. ஆக்சுவலி arun vijay என் கூட சண்டை போடுவார், சார் அந்த பொண்ணுக்கு மட்டும் லைட் எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. So actually it's a dream come true to work in this project and should thank Mani sir for this. And I think எல்லாரோட ஆக்டர்ஸ்க்குமே இது ஒரு கனவாக இருக்கும் அவரோட படத்தில் ஆக்ட் பண்ணுறது அப்படின்றது.
கட்டாயமா கட்டாயமா.
அண்ட் ar.rahman சார்ல ஒரு பாட்டாவது நம்ம லைஃப்பில் அமையுமா அப்படின்னு நினச்சிருக்கும் போது சாரோட சாங், ஐ மீன் சாரோட மியூசிக்கில் இந்த படத்தில் இருக்கும்போது இந்த டீம் எல்லாமே வந்து I would like to thank everybody. Arvind Swami sir, அங்கேருந்து Simbu and Arun Vijay, Vijay Sethupathi, Aditi, Diana, thank you all so much. And இந்த படம் வந்து கண்டிப்பாக இன்னொரு நாயகனாக இருக்கும் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்குது.
நன்றி Aishwarya, நன்றி.
We are really happy for you. Thank you so much, guys. Thank you.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you so much. Thanks.